காலத்தின் தேவை கருதி வழமைக்கு மாறாக வேறுபட்ட விஷயம் பற்றி வீடியோ பதிவேற்றம் செய்ய வேண்டியுள்ளது. இன்றைய வீடியோவில் இணையதள மோசடிகள் மற்றும் மோசடிகளிலிருந்து உங்களை எவ்வாறு பாதுகாத்துக் கொள்வது என்பது பற்றிய முக்கியமான தகவல்களை உங்களுடன் பகிர்ந்து கொள்கின்றோம். தயவு செய்து முழுமையாக பார்த்துவிட்டு மற்றவர்களுடனும் பகிரவும். நடந்தது என்ன? வாட்ஸ்அப் குரூப்பில் ஊடுருவிய ஒருவர் நைஜீரியா நாட்டு தொலைபேசி மூலம் அந்த குழுவில் இருக்கும் ஒருவர் போல நடித்து டெக்ஸ்ட் மெசேஜ் மற்றும் தொலைபேசி அழைப்பின் மூலம் குழுவில் உள்ளவர்களை தொடர்பு கொண்டு பணம் கேட்டுள்ளார். பின்னர் அந்த குழுவில் இருப்பவர்கள் உடைய வாட்ஸ்அப்பில் இருந்து மற்ற குழுவினர்களுடன் தொடர்பை ஏற்படுத்தி அவர்களிடமும் பணம் கேட்டுள்ளார். அதனால் பலரும் பண நஷ்டம் மற்றும் மன உளைச்சலுக்கு ஆளாகியுள்ளார்கள். இவ்வாறான மோசடிகளிலிருந்து நம்மை எவ்வாறு காப்பாற்றிக் கொள்வது? சில எளிமையான முன்னெச்சரிக்கைகளை பின்பற்றுவதன் மூலம் நாங்கள் இவ்வாறான ஆபத்துக்களில் இருந்து தப்பித்துக் கொள்ளலாம். எல்லாவற்றிற்கும் முதலாவதாக, உங்களுக்கு அனுப்பப்படும் குறியீட்டுச் சொல்லை அல்லது இலக்கத்தை மற்றவர்களுடன் பகிராதீர்கள் அல்லது யாராவது அழைத்து குறிப்பிட்ட இலக்கத்தை உங்களது கருவியில் போடுங்கள் எனும் பொழுது மிகவும் எச்சரிக்கையாக இருங்கள். அழுத்தத்திற்கு ஆளாகாதீர்கள். மோசடி செய்பவர்கள் பெரும்பாலும் நீங்கள் சரியாக எதையும் விசாரிக்காது உடனடியாக உங்களது முடிவுகளை எடுக்க வேண்டும் என வற்புறுத்துவார்கள். அதிக அழுத்தம் கொடுக்கும் தந்திரங்களை பற்றி எச்சரிக்கையாக இருங்கள். மேலும் இல்லை என்று சொல்வதற்கு தயங்காதீர்கள். ஒருபோதும் அவசர முடிவுகளை எடுக்காதீர்கள். வேகமாக செயல்பட வேண்டும் அல்லது இந்த வாய்ப்பை இழக்காதீர்கள் போன்ற வார்த்தைகளால் உங்களுக்கு அழுத்தம் கொடுக்கப்பட்டால் அது ஒரு மோசடியாக இருக்கலாம். எந்த தகவலையும் எழுத்துப்பூர்வமாக கேளுங்கள். யாராவது தெரியாத ஒருவர் உங்களை ஏதாவது ஒன்றை வாங்கவோ அல்லது உடனடியாக பணம் அனுப்பவோ கூறினால் அந்த தொலைபேசி அழைப்பை உடனே நிறுத்துங்கள். உங்களது இரக்க குணத்தை உபயோகித்து அவசரமாக பணம் அனுப்புங்கள் என கேட்கும் பொழுது அது பற்றி எச்சரிக்கையாக இருங்கள். உங்களது பெயர் குறிப்பிடாது மொட்டையாக வரும் டெக்ஸ்ட் மெசேஜ், அதாவது குறும் செய்திகளை இட்டு அவதானமாக இருங்கள். அந்த குறும் செய்தியை திறந்து பார்க்காதீர்கள். மேலும் உங்களது உறவினர் அல்லது தெரிந்தவர்களது பெயரை பாவித்து வரும் டெக்ஸ்ட் மெசேஜ், அதாவது குறும் செய்தியை நம்பி உடனே பணம் அனுப்பாதீர்கள். யாருடைய பேரில் அந்த குறும் செய்தி வருகிறதோ அவரை தொலைபேசியில் தொடர்பு கொண்டு அந்த செய்தி அவருடையதா என சரி பார்க்கவும். உங்களை பற்றிய தகவல்களை பாதுகாக்கவும். ஆன்லைனிலோ அல்லது தொலைபேசியிலோ உங்கள் பெயர், உங்கள் முகவரி, உங்கள் பிறந்த தேதி, உங்கள் சமூக காப்பீட்டு எண், உங்கள் கிரெடிட் கார்டு அல்லது வங்கித் தகவல் போன்ற உங்களை பற்றிய தகவல்களை பகிர்வதற்கு முன் இருமுறை சிந்தியுங்கள். நீங்கள் அழைப்பை ஏற்படுத்தாது அவர்கள் உங்களை தொலைபேசியில் அழைத்திருந்தால் நீங்கள் யாருடன் பேசுகிறீர்கள் என்பது உங்களுக்கு உண்மையிலே தெரியாது.
அவ்வாறான தருணத்தில் தொலைபேசி இணைப்பை துண்டித்துவிட்டு அவர்கள் கூறும் அல்லது இணையதளத்தில் முதலில் வரும் இலக்கத்துடன் தொடர்பு கொள்ளாமல் உங்களது ஆவணங்களில் உள்ள தொலைபேசியுடன் தொடர்பு கொள்ளுங்கள். அரச நிறுவனங்கள் அல்லது வங்கிகள் ஒருபோதும் தொலைபேசி ஊடாக பணம் அனுப்புமாறு உங்களிடம் கேட்க மாட்டார்கள் என்பதை நினைவில் வைத்துக் கொள்ளவும். சமூக ஊடகங்களில் உங்களை பற்றிய தகவல்களை வெளியிடாதீர்கள். நிதி அறிக்கைகள், கிரெடிட் கார்டு ஆவணங்கள் மற்றும் உங்களை பற்றிய தகவல்களை கொண்ட பிற ஆவணங்களை வெளியே எறிவதற்கு முன்பு அவற்றை சிறிது சிறிதாக வெட்டி எறியுங்கள். உங்கள் ஆன்லைன் கணக்குகளை பாதுகாக்கவும். பின்வரும் நடவடிக்கைகளை மேற்கொள்வதன் மூலம் மோசடி மற்றும் தரவு மீறல்களிலிருந்து உங்கள் ஆன்லைன் கணக்குகளை பாதுகாக்கலாம். வலுவான தனித்துவமான பாஸ்வேர்டு, அதாவது கடவுச்சொற்களை கொண்டு உங்கள் ஆன்லைன் கணக்குகளை பாதுகாக்கவும். பிறந்த தேதிகள் அல்லது பெயர்கள் போன்ற எளிதில் யூகிக்கக்கூடிய தகவல்களை பயன்படுத்துவதை தவிர்க்கவும். வெவ்வேறு வலைத்தளங்கள், கணக்குகள் மற்றும் சாதனங்களுக்கு வெவ்வேறு பாஸ்வேர்ட் பயன்படுத்தவும். அங்கீகரிக்கப்படாதவர்கள் உங்களது இணையத்தில் உள் நுழைவதை தடுக்க உங்கள் வீட்டு வைஃபை நெட்வொர்க் பாஸ்வேர்ட் பாதுகாக்கப்பட்டுள்ளதா என்பதை உறுதிப்படுத்தவும். உங்கள் கணக்குகளின் கூடுதல் பாதுகாப்பிற்காக பல காரணி அங்கீகாரத்தை இயக்கவும். நம்பகமான இணையதள விலாசத்தில் இருந்து மட்டுமே உங்கள் கணக்குகளில் உள்நுழையவும். உங்கள் கணினி, ஸ்மார்ட் போன் மற்றும் பிற சாதனங்களை சமீபத்திய பாதுகாப்பு இணைப்புகளுடன் புதுப்பிக்கவும். பொது நெட்வொர்க்குகளை பயன்படுத்தும் போது கூடுதல் கவனமாக இருங்கள். பொது இடங்களில் திறந்த வைஃபை நெட்வொர்க்குகள் வழியாகச் செல்லும்போது உங்கள் தரவுகள் களவாடப்படக்கூடும். இணைப்புகளை கிளிக் செய்வதையோ அல்லது தெரியாத அல்லது சந்தேகத்திற்கிடமான மின்னஞ்சலில் இருந்து இணைப்பை பதிவிறக்குவதையோ தவிர்க்கவும். உங்களை தொடர்பு கொள்ளும் நபர் அல்லது நிறுவனத்தின் விபரத்தை எப்போதும் சரிபார்க்கவும். முதலீடு செய்வதற்கு முன் முதலீட்டின் நியாயத்தன்மை மற்றும் சம்பந்தப்பட்ட தனிநபர்கள் அல்லது நிறுவனங்களை முழுமையாக ஆராய்ந்து சரிபார்க்கவும். மேலும் தகவலுக்கு சிஐஆர்ஓ இன் மோசடியை தவிர்ப்பது மற்றும் உங்கள் முதலீடுகளை பாதுகாத்தல் பகுதியை பார்வையிடவும். ஒரு வாய்ப்பு உண்மையாக இருக்கும் என நன்றாக தெரிந்தால் ஒரு சுயாதீன மூலத்துடன், அதாவது பதிவு செய்யப்பட்ட நிதி ஆலோசகர், வழக்கறிஞர் அல்லது கணக்காளர் உடன் விவரங்களை சரிபார்க்கவும். அவர்களால் அதை ஆதரிக்க முடியாவிட்டால் ஏதோ சரியாக இல்லை என எடுத்துக்கொள்ளலாம். உங்களை அழைத்த நிறுவனத்தின் தொடர்பு தகவலை ஆன்லைனில் தேடவும். உறுதிப்படுத்த அவர்களை மீண்டும் அழைக்கவும். உங்கள் கிரெடிட் கார்டின் பின்புறத்தில் உள்ள தொலைபேசி எண்ணை அழைப்பதன் மூலம் உங்கள் கிரெடிட் கார்டு நிறுவனத்துடன் அவ்வாறான அழைப்புகள் சரிதானா என பார்க்கவும். ஒரு வலைத்தளத்தை பார்வையிடும் போது நீங்கள் அதிகாரப்பூர்வ வலைத்தளத்தில் இருப்பதை உறுதி செய்ய U R L மற்றும் இணையதள விலாசத்தை எப்போதும் சரிபார்க்கவும். ஏதேனும் சந்தேகத்திற்கிடமான அல்லது அங்கீகரிக்கப்படாத செயல்பாட்டிற்காக உங்கள் வங்கி மற்றும் கிரெடிட் கார்டு வாடிக்கையாளர் அறிக்கைகளை தவறாமல் மதிப்பாய்வு செய்யவும். ஏதாவது தவறு இருப்பின் உடனடியாக புகார் அளிக்கவும். போலி சான்றுகள் குறித்து எச்சரிக்கையாக இருங்கள். நன்றி.